முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை பரமபதம் ஆட ஒருத்தி வந்து கொண்டே இருக்கின்றாள். அவள் எந்த திசையில் வருகிறாள் என்று உனக்கு தெரியுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நான் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். பயப்படாதே. என்னை மீறி உன்னை எந்த தீங்கும் நெருங்காது தங்கமே. உன் வாழ்க்கையை யார் கெடுக்க நினைத்தாலும் அவர்களுக்கு நிச்சயம் நான் தண்டனை வழங்கிவிடுவேன். உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க அவள் பரமபதம் ஆடினால் நான் அவளுடைய வாழ்க்கையில் ஆட்டம் ஆடிவிடுவேன். என்ன துன்பம் வந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நான் கொண்டு வருகின்றேன். அவள் எந்த திசையில் வேண்டுமானாலும் வரட்டும், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலை விதியை நான் நல்ல முறையில் மாற்றுகின்றேன். இனி 16 செல்வங்களும் பெற்று பெரு வாழ்வு நீ வாழப்போகின்றாய். உனக்கு யார் கெடுதல் நினைக்கின்றார்களோ அவர்கள் கண் முன்னே உன்னை உயர்த்தி நான் வாழ வைப்பேன். என் வார்த்தையில் நம்பிக்கை வை. என்னுடைய வாக்கு சத்தியமான வாக்கு. சிலவற்றை உனக்கு காலம் கடந்து தான் கொடுப்பேன். நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது சத்தியம். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன். யார் உன்னுடைய வாழ்க்கையை என்ன செய்ய போகிறார்கள் என்பதை நான் முடிவு செய்வேன். அவர்கள் எது செய்தாலும் அவர்களுக்கே திருப்பி அடிக்குமாறு நான் செய்துவிட்டு உன்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்வேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் படாமல் நான் பாதுகாப்பேன் தங்கமே, இது உறுதி. உன்னுடைய வாழ்க்கையில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு விடை காண போகின்றாய். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது. உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடம் இருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகின்றாய். நீ கேட்காமலே உனக்கு உதவிகள் வந்து சேரும். அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும்.
உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நிச்சயமாக அனைத்தையும் நான் மாற்றுவேன். உன் அப்பன் முருகன் மேல் நம்பிக்கை இருக்கும் வரை எதுவும் வீண் போய் விடாது. நான் நினைத்ததை என் அப்பன் முருகன் என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பான் சிறந்த நேரத்தில் என்ற உறுதியான எண்ணம் உன் மனதில் விதைத்துவிடு. நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.